ஆங்கில எழுத்துக்களில் எஸ் என்ற எழுத்தில் பெயர் சூட்டியவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பலன். அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எஸ் சீதா, சகுந்தலா, சேகர், இப்படி பல பேர்கள், எண்ணற்ற பேர்கள் எஸ் எழுத்தில் இருக்குது. எஸ் அப்படி பாம்பு மாதிரி வளையிறதுனால நம்ம வா வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலும் வளைந்து நெளிந்து சிறப்பாக நம்ம பயணம் செய்வோம். அப்படிப்பட்ட உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒரு சொர்க்கமான ஒரு ஆண்டு. பல விஷயங்கள் உங்களுக்கு நன்மையாக நடக்க போது, பல கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. நீங்கள் எந்த செயலை தொட்டாலும் அந்த செயலில் ஒரு வெற்றி கிடை கிடைக்கக்கூடிய ஒரு காலம். ஒரு நீதியானவர், நேர்மையானவர், எல்லா விஷயத்துலேயும் உங்களுக்குன்னு ஒரு சிலபஸ் எழுதி வச்சுருப்பீங்க. அதன்படி நம்ம பயணத்தை அற்புதமாக கொண்டுட்டு போகக்கூடிய நபர் நீங்கள். இந்த ஆண்டில் கண்டிப்பாக உங்களுக்கு திருமண யோகம் ரொம்ப சூப்பர். பெண் பார்க்கலாம், வரன் பார்க்கலாம், நமக்கு நினச்ச மாதிரி பெண் அமையும். அதே போல் பெண்களுக்கு நினச்ச மாதிரி மாப்பிள்ளை அமையும். சார் எனக்கு இப்படி தான் வேணும்னு நினச்சேன், அதை அப்படின்னு நம்ம மனதில் வச்சுருப்போம் ஒரு எண்ணம். அந்த எண்ணம் உங்களுக்கு ஈடேறக்கூடிய ஒரு காலம். தாம்பத்திய வாழ்க்கை, தாம்பத்திய சுகம் இனிதே அமையக்கூடிய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் அற்புதமாக குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தில் சூப்பராக கிடைக்கும். முதல் பகுதியில் சனி பகவான் பஞ்சமத்தில், அதனால் உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் ரொம்ப சூப்பராக இருக்கார். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், தொழில் செய்யணும், இப்படி வாகனம் வாங்கணும், இப்படி பல விஷயத்துக்காக கடன் முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடலாம். கடன்கள் கேட்ட இடத்துல சரியான நேரத்தில் கிடைக்கும். அதே போல் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையிலே ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு நம்ம நினச்சது இடம் வாங்கலாம். அல்லது நமக்கு வந்து ஒரு வணிக நிறுவனங்கள் கட்டுவதற்கு இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், கிரகப்பிரவேசம் செய்யலாம். இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. அதில் இல்லாட்டா ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இந்த நல்ல ஒரு வசதி வாய்ப்போட ஸ்விம்மிங் பூலு, பிள்ளைகளுக்கு வசதி இப்படி இருக்கக்கூடிய ஒரு ஒரு இடத்துல போய் நம்ம வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டால் சூப்பராக அற்புதமாக வாங்கலாம். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் ரொம்ப சூப்பராக அமையும். அதே மாதிரி வேலை தேடக்கூடிய இளைஞர்கள், பெண்கள், நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அது சம்மந்தப்பட்ட வேலை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எஸ் எழுத்தில் கிடைக்கும். இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம், தேர்வுகள் எழுதலாம், தேர்வுகளில் வெற்றி, கேம்பஸ் இன்டர்வியூவில் வேலை, அல்லது நம்ம ஒரு வெளிநாட்டு வேலைக்கான முயற்சிகள் எடுக்கிறோம், அந்த முயற்சிகள் சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்பு இந்த ஆண்டு உண்டு. அதே போல் வெளிநாட்டு சுற்றுலா இதெல்லாம் அற்புதமாக இந்த ஆண்டில் அழகாக போயிட்டு வரலாம். சுற்றுலா மூலம் மிகப்பெரிய மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் குடும்பத்தோடு சுற்றுலா, உங்கள் குடும்பத்தை இணைச்சி கூட்டிகிட்டு போய் ஒரு சந்தோஷப்படக்கூடிய அமைப்பு உண்டு. சிலர் பரிகார பூஜைக்காக ஆன்மீக சுற்றுலா கூட குடும்பத்தோடு போய் அந்த பரிகார பூஜைகள் செய்து அதன் மூலம் வாழ்க்கையில் சில வசதி வாய்ப்புகளெல்லாம் நமக்கு கிடைச்சதுன்னு ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை நமக்கு கிடைக்கும். இறை பக்தியும் இறை நம்பிக்கையும் இந்த எஸ் எழுத்தில் உள்ளவங்களுக்கு ஏற்கனவே அதிகம். அதில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒரு பக்தி பலமாகவே இவங்க இருப்பாங்க. வேதங்கள், புராணங்கள் போன்ற விஷயங்களெல்லாம் கூட தெரிஞ்சுக்கிடணும், அதை கற்றுக்கிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். பலருக்கு ஜோதிடம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வம் கூட சூப்பராக வரும். அதே மாதிரி வழக்குரைஞர், ஆடிட்டர் இந்த மாதிரி படிப்பு படிப்பவர்களுக்கு இந்த வருஷம் அதில் வெற்றியும் ஏற்றமும் சூப்பராக உண்டு. ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற விஷயங்களுக்கு தேர்வு எழுதலாம். அதில் கண்டிப்பாக அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அற்புதமாக உண்டு. அதே போல் நம்ம வந்து ச ஒரு அரசியலில் மெதுவாக அடியெடுத்து வைக்கலாம்னா இந்த ஆண்டில் நீங்கள் அடியெடுத்து வைக்கலாம். அரசியல் பதவிகள் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். எஸ் எழுத்தில் உள்ளவங்க கண்டிப்பாக இந்த ஆண்டில் உள்ள தேர்தல்கள், இந்த ஆண்டில் உள்ள விஷயங்கள் எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. வெற்றியை சுவைப்பார்கள் அப்படின்னு அற்புதமாக சொல்லலாம். எஸ் அப்படிங்கிற எழுத்தில் உள்ளவங்க கண்டிப்பாக காளகஸ்திக்கு போயிட்டு வாங்க, திருநாகேஸ்வரம் போயிட்டு வாங்க. இந்த ராகுஸ்தலம், கேது ஸ்தலங்களுக்கு நம்ம போயிட்டு வரும்போது நம்ம ஜாதகத்தில் உள்ள திருமண தடைகள், வேலை வாய்ப்பு தடைகள், தொழில் தடைகள், இந்த மாதிரி பல தடைகள் உங்களை விட்டு வெளியேறக்கூடிய அமைப்பு உண்டு. அதே மாதிரி எஸ் எழுத்தில் உள்ளவங்க அதிகமாக மாரியம்மன், காளியம்மனுடைய வழிபாடை நீங்கள் தொடர்ந்து ஒரு இஷ்ட தெய்வமாக்கி நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மட்டுமல்ல, எதிர்கால வாழ்க்கையே ரொம்ப சிறப்பாக அமையும். நட அதாவது நடக்காது அப்படின்னு நினச்ச காரியத்தை கூட இந்த காளியம்மனும் மாரியம்மனும் உங்களுக்கு நடத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உண்டு. அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆகஸ்ட் முதல் அக்டோபர் முறை உள்ள காலகட்டத்தில் திருமண பிராப்தங்கள் இனிதே நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அந்த காலகட்டம் உங்களுக்கு சுபகாரியங்கள், சுப முயற்சிகள் ரொம்ப சூப்பராக உண்டு. விருந்தி விருந்தினர்கள் வருக, அதே மாதிரி உறவுகளுடைய அன்பு, பாசம் இதெல்லாம் கூட ரொம்ப சூப்பராக கிடைக்கும். பிரிந்த சொந்தங்கள் ஒன்று இணையக்கூடிய ஒரு ஆண்டு. அதே மாதிரி பிரிந்த நட்புகள் ஒன்று இணையக்கூடிய ஆண்டு. சில கால ஒரு ஒரு ரொம்ப காலமாக ஒரு லவ் பண்ணி அந்த காதல் தோற்று இருக்கும், மறுபடியும் அது நமக்கு சரி நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம், இல்லாட்டா அவங்க தான் தப்பு பண்ண, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உணர்ந்து மறுபடியும் இணையக்கூடிய அமைப்பு, அது திருமணத்தில் போய் முடியக்கூடிய அமைப்பும் எஸ் எழுத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு சூப்பர் ஆண்டு. நல்லா சம்பாதிப்பீங்க. நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அதுக்கு உண்டான வேலை, வேலையில் நல்ல சம்பள உயர்வு, வருமான உயர்வு, உங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றங்கள் எல்லாம் அற்புதமாக அமையும். இந்த ஆண்டு தொடக்கத்தன்னைக்கு ஒரு மாரியம்மன் கோயில் அல்லது காளியம்மன் கோயில் போயிட்டு வாங்க. இந்த ஆண்டில் உள்ள ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் எஸ் எழுத்தில் உள்ளவங்க மாரியம்மன் காளியம்மனை வழிபட உங்களுடைய அனுகூலம் அற்புதமாக அமையும். நன்றி. தெய்வீகம் Marimuthu தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது இதனுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை, தூத்துக்குடியில் சந்திக்கலாம், பெங்களூர்லேயும் சந்திக்கலாம். அல்லது நீங்கள் செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா இது என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் Marimuthu.